ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு சண்டே ஸ்பெஷல் நம்ம வீட்டில் என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா சிக்கன் கிரேவியும் நல்லாம்பட்டி சிக்கன் கறியும் தான் செய்ய போகிறோம். சிக்கன் கிரேவி வந்து எப்படி செய்கிறேன்னு பார்த்தீங்கன்னா நான் மசாலாலாம் வறுத்து இன்னைக்கு செய்ய போகிறேன். அதுக்கு தேவையான பொருள் என்னன்னு பார்க்கலாம் வாங்க. பார்த்தீங்கன்னா ஒரு மூணு ஸ்பூன் மல்லி, ஒரு ஏலக்காய், ரெண்டு மூணு பட்டை, ரெண்டு ஒரு அன்னாச்சி, இது மராட்டி மொக்கு, அன்னாச்சி பூ ஒன்று, கிராம்பு, சோம்பு ரெண்டு ஸ்பூனு, மிளகு ஒரு ஸ்பூன், ஜீரகம் அரை ஸ்பூன், அப்புறம் பிரியாணி இலை ரெண்டு, பெருசாக இருந்தால் ஒன்று போட்டுக்கோங்க, சிறுசாக இருந்தால் ரெண்டு போட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை கொஞ்சம், கல்பாசி கொஞ்சம். பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் ட்ரை ரோஸ்ட்டாக நம்ம வறுத்துக்கலாம். சிம்மில் வச்சு வறுத்துக்கோங்க. கசகசா இருந்தால் போட்டுக்கோங்க, என்கிட்ட கசகசா இல்லை, அதனால நான் போடலை. இந்த மாதிரி நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க, கருகாத மாதிரி. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாம் வறுத்து நம்ம தனியாக எடுத்து வச்சாச்சு. அடுத்து நம்ம கிரேவியை வந்து தாளிச்சு விட்டுறலாம். எண்ணெய் ஊற்றி நான் பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழி எடுத்திருக்கேன். நாட்டுக்கோழி வந்து முக்கால் கிலோ முக்கால் கிலோ எடுத்து வச்சுருக்கோம். ரெண்டு தக்காளி வந்து அரைச்சி வச்சுக்கோங்க, ஒன்றா பதியாக மிக்சியில் அரைச்சி வச்சுக்கோங்க. அப்புறம் சின்ன வெங்காயம் கொஞ்சம் கட் பண்ணி வச்சுக்கோங்க, ஒரு ரெண்டு பச்சை மிளகாய், அப்புறம் கருவேப்பிலை கொஞ்சம். எண்ணெய் காஞ்சதும் கடுகு போட்டு,
ம்.
கடுகு வெடிச்ச பின்னாடி கொஞ்சமாக சோம்பு போட்டுக்கோங்க.
அது எதுக்கு எல்லா சமையலும் அந்த கொஞ்சம் கொஞ்சம் சோம்பு போடுற?
சோம்பு போட்டால் ஜீரணமாகும், வாசனைக்கும் நல்லா இருக்கும். அதுக்காக வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாயெல்லாம் போட்டு நல்லா கொஞ்சம் பொன்னிறமாக வர வரைக்கும் வணக்கிக்கலாம்.
இப்போல்லாம் நீ அதிகமாக சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணுவியாட்டுக்குது.
நாட்டுக்கோழினாலே சின்ன வெங்காயம் தாங்க நல்லா இருக்குது டேஸ்ட்டுக்கு. அதனால நான் வந்து சின்ன வெங்காயம் தான் யூஸ் பண்ணுறேன். பிராய்லர் கோழிக்கு வந்து பெரிய வெங்காயம் யூஸ் பண்ணிக்கலாம்.
ம்.
சரி, சின்ன வெங்காயம் குட்டி குட்டியா இருந்ததுல்ல சின்ன வெங்காயம், நீ தானே உரிச்சு வச்ச.
ஆமாம். என்ன பண்ணுறது, நீ அதெல்லாம் ஒதுக்கி விட்ட, அதனால நான் உரிச்சு வச்சேன் மெதுவாக உட்காந்து.
காலையில வந்து அவ எந்திரிச்சு டிஃபன் சாப்பாடு செய்யறதுக்கு டைம் ஆகுது, உட்காந்து ஒரு சின்ன சின்னதா உரிச்சிட்டு இருக்கிறதுக்கு. அதனால நான் வந்து பெரிய வெங்காயமா பார்த்து உரிச்சுக்கிறது, சின்ன வெங்காயம் எல்லாம் ஒதுக்கி வச்சிடுறது.
ஆஹா, அதான் நான் ஒருத்தங்க என்ன உரிச்சு தரதுக்கு அப்புறம் என்ன?
அது வந்து நம்ம அந்த மாதிரி சண்டே அன்னைக்கு இந்த மாதிரி எதனா செய்யறதுக்கு ஆகும்ல. பார்த்தீங்கன்னா வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கின பின்னாடி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கோங்க.
நான்வெஜ்ஜை பொறுத்த வரைக்கும் நம்ம இஞ்சி பூண்டு கொஞ்சம் சேர்த்து போட்டுக்கிட்டோம்னா வாசனை நல்லா இருக்கும், அந்த கவுச்சி வாடை அடிக்காம இருக்கும்.
சரி, இதெல்லாம் வந்து கிரேவிக்கு வைக்க.
ஆ
அப்புறம் இங்க என்ன தனித்தனியாக அதை எடுத்து வச்சுங்கிற திரும்ப இந்த பக்கமும்?
இது வந்து நல்லாம்பட்டி சிக்கனுக்குங்க, அரை கிலோ சிக்கனு.
ம்
நம்ம தக்காளி, வரமிளகா, இதுக்கும் சின்ன வெங்காயம் தான். இது வந்து வறுத்து பேஸ்ட் பண்ணணும்.
அப்படியா?
ம்
ஏன்னா நீ புது புதுசாக செய்வியாட்டுக்குது.
சரி, எப்போ ஒரே மாதிரி சாப்பிட்றோம். சரி, இந்த வாட்டி வந்து வறுத்து அரைச்சி அரைச்சி செய்யலாம்னு சொல்லிட்டு தான். இந்த அளவுக்கு இஞ்சி பூண்டு வதங்கின பின்னாடி தக்காளி அரைச்சி வச்சிருக்கிறத ஊற்றிடலாம். ஒன்றா பாதியாக மிக்சியில் அடிச்சு வச்சிருக்கோம், அதை ஊற்றிடலாம். பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வந்து தக்காளி, வெங்காயம், இஞ்சி பூண்டெல்லாம் வதங்கின பின்னாடி நம்ம மஞ்சத்தூள் போட்டு கறியை வந்து கழுவி வச்சிருக்கோம், அதை போட போகிறோம். லெக் பீஸ், ஆமாம் லெக் பீஸ் பாப்பா கேட்டா.
லெக் பீஸ் எல்லாம் போட்டுருக்கிற
கறி ஒரு வணக்கம் வணக்கலாம். இந்த கறியிலேருந்து தண்ணி வரும். வந்த பின்னாடி நம்ம வந்து மசாலாலாம் சேர்த்திக்க வேண்டியதான். வறுத்து அரைச்ச வறுத்து பொடி பண்ணி வச்சுக்கணும், அதை போட்டுக்க வேண்டியதுதான். கறிக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாங்க. வணங்கட்டுங்க. அதுக்குள்ள நம்ம வந்து வறுத்ததை வந்து பொடி பண்ணிக்கலாம். தண்ணி ஊற்றாம ட்ரையா பொடி பண்ணணும்.
அப்படின்னா பொடி பொடியா.
ஆமா ஆமா, நல்லா நைஸா. இந்த டைம் நம்ம கசகசா வாங்கவே மறந்துட்டோங்க ஸ்டோர்ல. மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. பார்த்தீங்கன்னா மிளகாத்தூள் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. நான் வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். அந்த மிளகாத்தூள் எல்லாம் வந்து கொஞ்சம் கறியில பிடிக்கிட்டோம். இந்த மாதிரி நைஸாக பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க பவுட்ரா. நம்ம அரைச்சி வச்ச பொடி போட்டுடலாங்க. பொடியை போட்டு அது ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே கிளறணும்.
இன்னைக்கு நீ செய்யறத பார்த்தாவே செம்ம டேஸ்டா இருக்க மாட்டேங்குது.
ம் நல்லா இருக்குங்க இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டா. இது வந்து எங்கள் அம்மா தான் சொல்லி தந்துச்சு எனக்கு, இது மாதிரி செய் அப்படின்னு.
ம் இத்தனை நாள் ஒரு நாள் சரி, இன்னைக்கு என்ன புதுசா செய்யற?
எங்கள் அம்மாட்ட கேட்டா எப்படிம்மா செய்யறதுன்னு, இது மாதிரி செய் பாப்பா நல்லா இருக்கும் அப்படின்னாங்க.
ம்
அதனால செய்கிறேன். கல்யாணத்துக்கு முன்னாடிலாம் எங்கள் அம்மா இது மாதிரி செஞ்சு தந்துருக்குறாங்க.
சரி சரி. ம்
இப்போ பார்த்தீங்கன்னா மசாலாலாம் நம்ம போட்டுட்டோம். போட்டுட்டு இந்த சிக்கன்லேயே கொஞ்சம் ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து வதங்கின பின்னாடி அப்புறமா கொஞ்சம் தண்ணியை ஊற்றி ஒரு விசில் விட்டு நம்ம எடுத்துடலாம்.
தண்ணி எதுக்கு விடு வேக அடிக்கணும்?
சிக்கன் வேகணும்ல, நம்ம லெக் பீஸ் எல்லாம் போட்டிருக்கிறோம், அது கொஞ்சம் வேகணும்ல. இதே நீங்கள் பிராய்லர் கோழியா இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து தண்ணி ஊற்ற வேணாம், சும்மா லைட்டாக தெளிச்சு மட்டும் விட்டுட்டு தெளிச்சு மட்டும் விட்டுட்டு வந்து இறக்கிக்கலாம்.
ம்
நாட்டுக்கோழின்றதுனால கொஞ்சம் நம்ம தண்ணி ஊற்றி வேக அடிக்கணும், கறி வேகாது இல்லைன்னா. பார்த்தீங்கன்னா வேணுன்ற அளவுக்கு தண்ணியை ஊற்றிக்கோங்க, கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. ஒரு அரை டம் ஒரு அதுவாக தான் அரை டம்ளர், ஏன்னா சிக்கன்லேயுமே தண்ணி வரும், அதனால ஒரு அரை டம்ளர் மட்டும் ஊற்றிக்கோங்க.
வேணுன்ற அளவுக்கு கிடையாது, சிக்கன் வேகிற அளவுக்கு.
இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி அளவு கரெக்டாக ஊற்றியாச்சு. இப்போ வந்து உப்பெல்லாம் கரெக்டாக இருக்குது. நம்ம வந்து விசில் போட்டுடலாம். குக்கர் மூடிடலாம். ஒரு விசில் போதும்.
கறி ஒரு விசில்லே வெந்துரும்னு நினைக்கிறேன்.
ஏன்னா நம்ம திரும்ப தண்ணி இருந்துச்சுன்னா திரும்ப நம்ம வந்து கொஞ்சம் சுண்டாய்க்கணும்ல.
ம் சரி சரி, அதுவே சரியா போயிருமா சாப்பாட்டுக்கு பேசஞ்சு சாப்பிட்றதுக்கு?
தேங்காய் ஒரு கொஞ்சம் ஒரு ரெண்டு சில் தேங்காய் வந்து நைஸாக அரைச்சி ஊற்றணும் விசில் வந்ததுக்கப்புறம்.
ம்
பார்த்தீங்கன்னா அந்த குக்கர் விசில் வர்றதுக்குள்ள நம்ம வந்து கிரேவிக்கு சிக்கனுக்கு வந்து நம்ம இது பண்ணிக்கலாம். நல்லாம்பட்டி சிக்கனுக்கு வறுத்து வறுத்துக்கலாம். இதுக்கும் இதுக்கு பார்த்தீங்கன்னா சோம்பு கொஞ்சம், சோம்பு ஒரு அரை ஸ்பூனு, ரெண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் ஜீ ஜீரகம், ரெண்டு ஸ்பூன் மல்லி, கொஞ்சம் கருவேப்பிலை.
புது புதுசாக பேர் சொல்கிறேன் நல்லாம்பட்டின்னு.
வந்து பார்த்தீங்கன்னா அரை கிலோ கறிக்கு.
ஆமாம், முன்ன போட்டு வணக்கி இடத்துல அதிலே பாதி எடுத்துக்கினா வேலை முடிஞ்சிட்டு இருக்கும்ல.
ஆமாம் ஏங்க, அதில் வந்து நம்ம பிரியாணி இலை, அன்னாச்சி முக்கு, மராட்டி முக்கு, அப்புறமா அதெல்லாம் போட்டாங்களே, அதெல்லாம் இந்த இதுக்கு போடக்கூடாது.
ஆ
அதனால இது தனியாக வறுக்கணும்.
ஓ, இப்போ ரெண்டு டேஸ்ட்டு வெவ்வேறு மாதிரி வரும்.
ஆமாம், டேஸ்ட் மாறும்.
இதுவும் அதே மாதிரி தான் ட்ரையாக வறுத்துக்கணும்.
ஆமாம், ட்ரையாக வறுத்துக்கணும். அது ஆஃப் பண்ணி இந்த அளவுக்கு நல்லா வறுத்துட்டு அப்புறம் ஆற வச்சு பொடி பண்ணிக்கலாங்க. சிக்கன் இப்போ நம்ம வந்து தாளிச்சுக்கலாம். பார்த்தீங்கன்னா எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் வந்து நல்லெண்ணெய் இருந்தால் நல்லெண்ணெயில் தான் செய்யணும் இந்த சிக்கனை. என்கிட்ட நல்லெண்ணெய் இல்லை, அதனால வந்து நான் கோல்டு வின்னர் எண்ணெயில் தாளி.
அதே எப்படி நல்லாம்பாளையம் சிக்கன் நல்லா நல்லா தான் செய்யணுமா?
ஆமாம், அப்போதான் டேஸ்ட் நல்லா.
இது என்ன ஒரு கொடுமையாக இருக்குது, எந்த எண்ணெய் செஞ்சாலும் எண்ணெய் தானே.
ஏங்க நல்லெண்ணெய் செஞ்சால் கொஞ்சம் டேஸ்ட்டு கொஞ்சம் தூக்கி கொடுக்கும். அதனால நம்மக்கிட்ட நல்லெண்ணெய் இல்லை, அதனால நான் வந்து இந்த எண்ணெய் யூஸ் பண்ணிக்கிறேன். பார்த்தீங்கன்னா கடுகு போட்டுக்கலாம். நல்லா காஞ்சது. கடுகு வெடிச்சதும் கொஞ்சம் சோம்பு போட்டுக்கோங்க. சோம்பு பொரிஞ்சதும் வரமிளகா, சின்ன வெங்காயம், கருவேப்பிலை.
ம்.
பார்த்தீங்கன்னா தக்காளி போட்டுடலாம். தக்காளி வெங்காயம் வதங்குறதுக்கு லைட்டாக உப்பு போட்டுக்கலாம். ஒரு தக்காளி பொ பொடி பொடியாக கட் பண்ணி நல்லா வதங்கியாச்சுங்க. வதங்கின பின்னாடி இஞ்சி பூண்டு ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு போட்டு நல்லா வதங்கின பின்னாடி நம்ம வந்து கறியை போட்டுடலாம். மஞ்சத்தூள் போட்டு கழுவி வச்சுக்கோங்க கறியை.
நான் அதை கட் பண்ணி வாங்கக்குள்ளே மஞ்சள் போ மஞ்சள் போட்டு தான் கழுவி எடுத்துன்னு வந்தேன்.
இருந்தாலும் நம்ம மஞ்சத்தூள் போட்டு கழுவணும். கறிக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கறி வேகிற அளவுக்கு நம்ம ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். கறி வேகட்டும். இதே பிராய்லர் கோழின்னு செய்கிறது தான் நீங்கள் வந்து தண்ணி ஊற்ற தேவையில்ல, அதுலேயே வந்து வணங்கிக்கும். வெங்காய தக்காளிலே வந்து சிக்கன் வணங்கிக்கும். லைட்டாக தண்ணி மட்டும் தெளிச்சு விட்டாங்கன்னா அதே வந்து கறி வெந்துடும். இது வந்து நாட்டுக்கோழின்றனால கறி வேகறதுக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றி வேகடிக்கணும். கறி வெந்துட்டு
ம்.
வந்து விசில் அடங்கிடுச்சு. சிக்கன் எப்படி வெந்திருக்குன்னு பார்க்கலாம். பாருங்க, பார்க்கும்போதே கலர்ஃபுல்லாக இருக்குதா? வெறும் நல்லா வெந்துருச்சு சிக்கன். இப்போ பார்த்தீங்கன்னா தேங்காய் ஒரு ரெண்டு சீல் வந்து நைஸாக அரைச்சி ஊற்றிடலாம்.
கிரேவிக்கு தானே?
ம் ம்
ஒரு விசில் வச்சுங்கண்ணா, இப்போ வெந்துருச்சு அது.
ஆ முக்கால்வாசி வெந்துருச்சு கறி.
ம்.
இந்த தேங்காய் கொஞ்சம் ஊற்றி ஒரு ரெண்டு நிமிஷம் வேக வச்சோம்னா சரியாக போயிடும். மிக்ஸி ஜார் அரைச்சிக்கணும். தண்ணி நல்லா வற்றின பின்னாடி எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு பதம் பார்த்து இறக்கிக்க வேண்டியதுதான். கொஞ்சம் கெட்டியாகட்டும். இப்போ தேங்காய் ஊற்றிருக்காங்கல்ல, அது கொஞ்சம் கொதிக்கிட்டு கொதிக்கிட்டும் மூடி வச்சு.
ஆமாம்.
இந்த பக்கம் என்ன நிலமையில இருக்குன்னு பார்க்கலாம். ஆ அப்பா கை சுட்டுருச்சுங்க. ம் பார்த்தீங்கன்னா சிக்கன் வெந்து விட்டது. நசுக்கி பார்க்கலாம் வெந்துச்சா இல்லையா? வெந்துருச்சு. இன்னைக்கு கொஞ்சம் தண்ணி வத்துது. பார்த்தீங்கன்னா கறி வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம வறுத்து அரைச்ச பொடியை வந்து போட்டுடலாம்.
டேஸ்ட் அன்னைக்கு மாதிரி இருக்குமா இல்லை வேற மாதிரி இருக்குமா?
இது வேற டேஸ்ட். அது உப்பு கறி, இது வந்து நல்லாம்பட்டி சிக்கன்.
அன்னைக்கு ஆ
இந்த பொடி கொஞ்சம்
பார்க்குறேன், சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்கிறேன் ரெண்டுத்துல என்ன வித்தியாசம்னு சொல்லிட்டு.
அதில் வந்து இஞ்சி பூண்டெல்லாம் எதுவுமே போடலைங்க, இதில் நம்ம போட்டிருக்கிறோம்.
ஆ சரி சரி.
அவ்வளோதான் வித்தியாசம்.
இப்போ அதை விட டேஸ்ட் இது பெட்டராக இருக்குன்னு சொல்ல வரேன்.
சூப்பராக இருக்கும்.
இப்போ பாருங்க, ரெடி ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு தண்ணி வற்றின பின்னாடி பொடியெல்லாம் போட்டோமா, அவ்வளோதான்.
ம்.
இப்போ வந்து நம்ம என்ன பண்ணுறோன்னா ஃபைனல் டச்சு ஒரு அரை ஸ்பூன் எண்ணெய் விட்டு இந்த பூண்டு வரமிளகாயும் போட்டு அதில் வந்து போட்டுறணும் தாளிச்சு. அதுதான் அதோட டேஸ்ட்டு.
அப்படியா?
ம் வரமிளகாய் போட்டு பூண்டு போட்டு நல்லா வணக்கிடலாம்.
இது கறி போடாத மாதிரி இந்த மாதிரி நம்ம வேலை செஞ்சோம். இதில்
அது செஞ்சேங்க. இது போட்டால் கொஞ்சம் டேஸ்ட் வாசனைக்காக நல்லாயிருக்கும். இதுதாங்க அதில் ஹைலைட்டு, இந்த பூண்டு வதக்கி போடுறது தான்.
நல்லாம்பாளைய சிக்கனில் இந்த பூண்டும் வரமிளகாயும் வணக்கி போகிறது தான் ஃபைனல் டச்சா.
வரமிளகா கொஞ்சம் நிறையா ஒரு ரெண்டு மூணு நாள் போடுவாங்க. ரொம்ப காரம் வேணான்னு சொல்லிட்டு நான் ஒரே ஒரு மிளகா மட்டும் போட்டுக்கிட்டேன். வதங்கிடுச்சு, வந்து இதில் போட்டுருவோம்.
அவ்வளோதான், வெற்றிகரமாக
இப்போ
நல்லாம்பாளைய சிக்கன் ரெடி.
இப்போ ஒரு வாட்டி வந்து அடுப்பில் வச்சுட்டு கொத்தமல்லி தழை போட்டுடலாம். அவ்வளோதான், ரெடி ஆகிவிட்டது. பாருங்க எப்படிங்க அந்த பூண்டு வாசனை நல்லா இருக்குல்ல?
ம், இது ஒரு வித்தியாசமான வாசனையாக இருக்கு.
ம் அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. ஆஃப் பண்ணிடலாம்.
ஆமாம், இந்த கிரேவி ஒன்று செஞ்ச, அதுக்கு பின்னாடி செஞ்ச நல்லாம்பாளைய சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. கிரேவி ஒன்றும் ரெடி ஆகலையா?
ரெடி ஆயிடுச்சுங்க. அவ்வளோதான். கறியெல்லாம் இப்படி நல்லா வெந்துருச்சு, பூ மாதிரி. வந்து கொத்தமல்லி போட்டு இறக்கிட வேண்டியதுதான்.
அவ்வளோதான், கிரேவியும் ரெடி ஆயிடுச்சு.
இனி கூட தண்ணி வேணும்னா நீங்கள் வந்து சுண்ட வச்சுக்கலாம். எங்களுக்கு வந்து தண்ணி கொஞ்சம் வேணும், சாதத்துக்கு வந்து பிசைஞ்சு சாப்பிட்ற மாதிரி வேணும். அதனால் இந்த அளவுக்கு நான் வச்சுக்கிறேன். கொத்தமல்லி போட்டு ஆஃப் பண்ணிடலாம் கிரேவி. அப்பா அவ்வளோதான், ஆஃப் பண்ணிடலாம். ஃபினிஷ்ட்.
கலர்ஃபுல்லாக இருக்க மாட்டேங்குது ரெண்டும், பார்க்கவே நாக்கெல்லாம் எச்சி உருது.
ம்
எனக்கு பிடிச்ச உப்பு கறி செஞ்சீங்களா?
இன்னைக்கு உப்பு கறி செய்யல நான். இன்னைக்கு வந்து சிக்கன் நல்லாம்பட்டி கறி செஞ்சேன். இது சூப்பராக இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா சிக்கன் நல்லாம்பட்டி கறி, அப்புறம் சிக்கன் கிரேவி, இதுக்கப்புறம் சாப்பாடு, ரசம்,
கறியா கொஞ்சம்
கறியாகிறதா கறியாகிறது போகிறேன். இவன் எலும்பு தின்றது இல்லைங்க, கறியே தான் கேட்குறான். எலும்பே சாப்பிட்றது இல்லைங்க. எலும்பு சாப்பிட்டாதான் இல்லையா சத்து. இது எல்லாமே எனக்கு கறியாகிறத வச்சிருக்கேன்.
போதும்.
போதுமா?
கிரேவி போட்டுமா?
இதுலயே
அதில் பிசைய முடியாது. நீ இதை இதை போட்டு, காரம் இல்லை, கம்மியாக தான் வச்சுருக்கேன். கொஞ்சமாக சாப்பிட்டு பாரு, நல்லா இருக்கேன்.
கொஞ்சம் மட்டும் போடுங்க.
கொஞ்சம் சாப்பிட்டு பார்த்துட்டு அப்புறமா வாங்கிக்க. இருங்க, உனக்கு போட்டு வச்சிடுறேன். ஏ லெக் பீஸு
ஆமா,
மறந்துட்டியா?
குழம்புல தான் போட்டீங்க.
ஆமாம்,
நான் கூட உப்பு கறியில் போட்டீங்க.
ம் அம்மா, என்னத்தை இப்படி தேன் எடுக்கிற அந்த பாண்டில்?
எனக்கு பிடிச்ச பீஸ் இருந்தால் மட்டும்தான் எடுப்பேன். நல்லா இல்லை
உனக்கு பிடிச்ச பீஸு பிடிக்காத பீஸ்ன்னு எப்படி தெரியும் எனக்கு?
அதுவா
ஒரு கோழினாவே பீஸ் தானே.
பீஸ் தான் இருந்தாலும் நான் பார்த்து
ஆ, நல்லா இருக்கா இல்லையா? எப்படி இருக்கு? சிக்கன் உப்பு கறி மாதிரி இருக்கா இல்லை நல்லாம்பாளைய சிக்கன் மாதிரி இருக்கா?
நல்லாம்பட்டி சிக்கன் மாதிரி இருக்கு.
டேஸ்ட் எப்படி? அன்னைக்கு செஞ்ச மாதிரி இருந்துச்சா இல்லை வேறு மாதிரி இருக்கா?
வேற மாதிரி இருக்கு.
ரெண்டு பேருக்கு ரெண்டு லெக் பீஸுங்க.
அப்ப அப்பாக்குமா?
அப்பாவுக்கு லெக் பீஸ் இல்லை, நான் சாப்பிட்டு எலும்பு தருவேன், அதை கடிச்சுக்கோ.
எங்கே போனாலும் அந்த வேலை தான் செய்ய சொல்கிறீங்க என்ன?
ஃபஸ்ட்டு இது சாப்பிட்டு பார்க்கலாம். நாட்கோழினாலே வெறும் எலும்பு தாங்க இருக்குது.
நாட்டுக்கோழினாவே எலும்பு தான், மட்டனுக்கு இணையாக இருக்கும். எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்குது,
நான் ஒன்றும் சாப்பிடல, சாப்பிட்டு பார்த்து சொல்கிறேன் உங்ககிட்ட.
செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. கிரேவி சாப்பிட்டு பாருங்க, கிரேவி அல்டிமேட்டாக இருக்குது. நம்ம மசாலா பொடி எதுவுமே சேர்த்தாம நல்லா வறுத்து அரைச்சி செஞ்சதுனால சூப்பராக இருக்குது டேஸ்ட்டு.
ம் சிக்கன் லெக் பீஸ் எப்படி இருக்கு?
அம்மா, உங்க வாயில ஆயிருக்கு.
ம்
அதெல்லாம் சாப்பிட்றக்குள்ள அப்படித்தான் இல்லையா, வாயில் ஆகும்.
ம் சூப்பராக இருக்குது. அப்படியே அந்த கிரேவி போட்டு நல்லா பிசைஞ்சு அந்த சிக்கனை எடுத்து எலும்பு தான் இருக்குது வச்சு அமிர்த மாதிரி இருக்குப்பா, சூப்பராக இருக்குது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் பக்காவாக இருக்குது. சண்டே ஸ்பெஷல் நம்ம வீட்டில் இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் வீட்டில் என்ன சமையல்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய்.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்லாம். Bye friends.